பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சி துறை ஆணையர் திரு ப. பொன்னையா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த 20/3/2025 அன்னைக்கு இந்த சுற்றறிக்கை வந்திருக்கு. இது அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த சுற்றறிக்கை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய பொருள் அடக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சொத்து வரி, கிராம ஊராட்சிகளில் சொத்து வரி விதிப்பது தொடர்பான ஒரு விரிவான வழிகாட்டி நெறிமுறையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த விரிவான வழிகாட்டி நெறிமுறை மீன் ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு 1000 வீடு இருக்குது அப்படின்னா அந்த 1000 வீடும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்காது. அடுக்குமாடி வீடுகள் இருக்கலாம், கான்கிரீட் வீடுகள் இருக்கலாம், ஓட்டு வீடு இருக்கலாம், கூரை வீடு இருக்கலாம், ஆஸ்பெட்டாஸ் வீடுகள் இருக்கலாம். இப்படி பல வீடுகள் இருக்குது. இந்த பல வீடுகள் பார்த்திங்கன்னா பழைய வீடுகள் இருக்குது. 40 வருஷம் 50 வருஷமாக கட்டி வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினவங்களும் இருக்காங்க, இப்போ ரீசெண்டாக வீடு கட்டினவங்களும் இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இப்படி பார்த்திங்கன்னா இவங்க எல்லாரையும் பார்த்திங்கன்னா கட்டப்படுகிற அந்த இவங்க எல்லாருக்கும் வரி விதிப்பு முறைங்கிற ஒன்றை வந்து அமுல்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. எத்தனை வீடுகள் இருக்கோ அத்தனை வீடுகளையும் மதிப்பாய்வு செய்து, கூராய்வு செய்து, அதெல்லாம் ஆய்வு செய்து அந்த ஒரு வீட்டுக்குள்ளே எத்தனை தரைத்தளம் இருக்குது, எத்தனை அடுக்கு மாடி இருக்குது, ஒரு வீடு எவ்வளவு சுற்றளவில் கட்டப்பட்டிருக்கு, அது எந்த தன்மையில் கட்டப்பட்டிருக்கு, நிரந்தரமாக இல்லை தற்காலிகமாக, இதெல்லாம் வந்து வரைமுறைப்படுத்துவதற்காக இந்த விரிவான வழிகாட்டி வரி நெறிமுறையை வந்து தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இதை நான் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன் அப்படின்னா அது ரொம்ப லாங்காக இருக்கும். அதனால் வந்து நான் உங்களுக்கு ஓரளாகவே நான் வாசிக்கும் போது அதில் சில விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அது நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி உங்களுக்கு நான் வந்து இதை வந்து அப்படியே நான் பிரிண்டாக எடுத்து உங்களுக்கு நான் வாசித்து காட்டிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது முழுசாக கிராம ஊராட்சி சார்ந்த தகவல் தான். அதனால் கிராம ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் நிச்சயமாக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா பொன்னையா ஐஏஎஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. சென்னை நீங்களாக. நாள் 20/3/2025. பொருள் என்னென்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கிராம ஊராட்சி நிர்வாகம் சொத்து வரி விரிவான வழிகாட்டுதல்களை வெளியிடுவது தொடர்பாக சொல்லியிருக்காங்க. அதோட தொடர்புடைய ஆவணத்தை கீழே வெளியிட்டிருக்காங்க பார்வையில். சொத்து வரி மதிப்பீடு செய்து அந்த வருவாயினை வசூலிப்பது கிராம ஊராட்சியோட முக்கியமான பணியாகும். கிராம ஊராட்சியின் அதிக வரம்பிற்குள் உள்ள அனைத்து சொத்து வரி விதிப்புகள், அதாவது குடியிருப்பாக இருந்தாலும் வணிக தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சுய நிதி நிறுவன கட்டிடங்களாக இருந்தாலும் அதெல்லாம் சரியாக மதிப்பீட்டு உரிய கேட்பு பதிவேட்டில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வது, சொந்த வருவாயினை பெருக்குவதற்கும் கிராம ஊராட்சி தன்னிறைவான திறமையான செயல்பாட்டிற்கு முக்கியமானது. மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை அடையாளம் காணப்பட்டு அவற்றை வரி விதிப்புக்கு கொண்டு வர வரமுறை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 படி மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை மதிப்பீடு செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழிகாட்டு நெறிமுறை கீழே கொடுக்கப்பட்டிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இதில் முதல் பாயிண்ட் என்னென்னா, மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை அடையாளம் காணுதல் அப்படின்னு பாயிண்ட் 1 சொல்லியிருக்காங்க. என்னென்னா, மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை மதிப்பிடுவதற்கான முதல் படி எந்தெந்த கட்டிடங்கள் தற்போது கிராம ஊராட்சிகள் சொத்து வரி கேட்பு பதிவேட்டில் விடுபட்டுள்ளது என்பதை அடையாளம் கண்டு வரி விதிப்புக்குள் கொண்டு வர வேண்டும். இப்போ கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா எத்தனை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மக்கள் வாழ்கிறாங்கங்கிற கணக்கெடுத்து அந்த வரி விதிப்பு பதிவேட்டில் அது இடம்பெறவில்லை என்றால் முதல் இடம்பெற செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1, தற்போதுள்ள சொத்து வரி கேட்புகளை மதிப்பாய்வு செய்தல். எந்த கட்டிடங்கள் ஏற்கனவே மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன மற்றும் வரி விதிப்பின் ஒரு பகுதியாக உள்ளன என்பதை அடையாளம் காண கிராம ஊராட்சியின் தற்போதைய சொத்து வரி பதிவுகளை கூராய்வு செய்து விடுபட்ட வீடுகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிய வேண்டும். ஊராட்சி செயலாளர் மற்றும் சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சியில் உள்ள அனைத்து சொத்துக்களின் பட்டியலையும் தொகுத்து சொத்து வரி பதிவுகளுடன் சரிபார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் 1ல் 2 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கள ஆய்வின் மூலம் சரிபார்த்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய மதிப்பீடுகளில் விடுபட்ட கட்டிடங்களை அடையாளம் காண கள ஆய்வு அவசியமாகிறது. இந்த கள ஆய்வினை பின்வரும் வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம ஊராட்சி செயலாளர்கள், ஊராட்சி பணியாளர்கள், ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கட்டிடங்களை, குறிப்பாக புதிதாக உருவாக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகள் அல்லது தொலைதூர இடங்களில் உள்ள கட்டிடங்கள் கேட்பு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் உறுதி செய்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. புதிதாக கட்டப்பட்ட வீடுகள், தற்காலிக அல்லது அனுமதியற்ற கட்டிடங்கள், இப்போது நிரந்தரமாகிவிட்டவை, புதிய வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை சரிபார்த்து அவை இன்னும் வரி அமைப்பில் சேர்க்கப்படவில்லை எனில் வரி விதிப்பில் கட்டாயம் அவைகளை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாவது பாயிண்ட்லேயே 3 என்னென்னா, முதன்மை தரவுகள் சேகரித்தல். கள ஆய்வின் போது மதிப்பீடு செய்யப்படாத ஒவ்வொரு கட்டிடங்களுக்கும் பின்வரும் தரவுகளை சேகரிக்கப்பட உறுதி செய்ய வேண்டும். அந்த சேகரிக்கப்படக்கூடிய விடுபட்டு போயிருக்கக்கூடிய அந்த வீடுகளுடைய உரிமையாளருடைய பெயர், அந்த வீட்டுக்கான முகவரி, கட்டுமான வகை, அது நிரந்தரமாக அல்லது தற்காலிகமானதா. ஏன்னா ஹாஸ்பிட்டல் சீர் இந்த மாதிரி வீடுகள் போட்டு குடியிருக்கிறாங்கன்னா தற்காலிகமாக கட்டி வச்சுருப்பாங்க, அப்புறம் அது நிரந்தரமாக ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா தற்காலிகமாக கட்டியிருக்காங்களா இல்லை நிரந்தரமாக கட்டியிருக்காங்களா இதையும் ஆய்வு செய்யணும். தளங்களோட எண்ணிக்கை, ஒரு வீட்டுக்குள்ளே எத்தனை பத்தி இருக்குது அப்படிங்கிற விவரத்தையும் வந்து கேட்டிருக்காங்க. அந்த நிலப்பகுதியையும் கேட்டிருக்காங்க. அது நத்த பகுதியாக அல்லது வந்து விவசாய நிலங்களை வந்து கிராமப்புறங்களில் அதிகமாக தூத்து வீடு கட்டிடுவாங்க. ஸோ அந்த எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொத்து பயன்பாடு, அது எப்படி குடியிருப்பு பகுதிகளில் இருக்கா இல்லை வணிகம் மற்றும் தொழிற்சாலை பகுதிகளில் அது இருக்கா அப்படிங்கிற பயன்பாடு சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. அது எதுக்கு பயன்படுது, குடியிருக்கிறதுக்கா அல்லது தொழில் செய்வதற்கா, அந்த வகைப்பாடை வந்து கணக்கீடு செய்ய சொல்லியிருக்காங்க. கட்டப்பட்ட வீடுகளின் கூரை வகையை, அதாவது வேயப்பட்ட கூரை, ஓடு, கான்கிரீட் வீடு, இந்த மூன்று வகை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு இருக்குது, ஆஸ்பெட்டாஸ் வீடு, அதே கூரை வேணால் வேயப்பட்ட வீடுகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து இதெல்லாம் கரெக்டாக வந்து எடுத்து அதெல்லாம் குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் குடிநீர் வழங்கல் அல்லது மின்சாரம் போன்ற பயன்பாட்டை இணைப்புகளை மதிப்பீடு செய்து சொத்து வரி வசூலிப்பதற்கான முக்கிய அளவுகளாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வீடும் குடிநீர் வந்து இணைப்பு பெற்றிருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு சொத்து வரி நீங்கள் போட்டே ஆகணுங்கிறதான் கணக்கு. ஏன்னா வந்து சும்மா இருக்க வீட்டுக்கு யாருமே வந்து குடிநீர் இணைப்பு வழங்க மாட்டாங்கல்ல, அதனால குடிநீர் இணைப்பு பெற்றிருந்தாங்கன்னா கம்பல்சரி வரி விதிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பாயிண்ட் 2 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சொத்து வரி கணக்கீட்டு முறை என்ன சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் கிராம ஊராட்சிகளுக்கு தங்கள் அதிகார வரம்பிற்கு உள்ள கட்டிடங்களுக்கு சொத்து வரி விதிக்க அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின்படி கேட்பு பதிவேட்டில் அடிப்படை வரி விதிக்கப்பட வேண்டிய சொத்துக்களின் பட்டியலை ஊராட்சி செயலாளர் தயாரிக்க வேண்டும். கேட்பு பட்டியலை தயாரிக்க பின்வரும் காரணிகள் அடிப்படையில் ஊராட்சி வரி விதிக்கலாம். சொத்து அளவு, ரெண்டாவது வீடுகளின் கூரை வகைகள், அது கான்கிரீட் வீடா, ஓடா மற்றும் வேயப்பட்ட கூரையா. மூன்றாவது சொத்தின் வரி விதிப்பு சதுர அடி பரப்பளவின் அடிப்படையில் தான் கணக்கிடப்பட வேண்டும். தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 அட்டவணை 1இல் வரையறுக்கப்பட்டுள்ள முறை இதில் இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு இணைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு இணைப்பை பின்னாடி பார்க்கலாம், நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். வரி விதிப்பு கணக்கீடு என்னென்னா கட்டிடத்தின் அளவு சதுரடி அளவில் தான் கணக்கிடப்படணும். கட்டுமானத்தின் தரம், அதாவது நிரந்தரமாக தற்காலிகமாக என வகைப்படுத்த வேண்டும், அதில் எழுதிடணும். பயன்பாட்டு வகைகள், அது குடியிருப்பா மற்றும் வணிகமாக அல்லது தொழிற்சாலை சம்மந்தமான விஷயம் இடங்களாங்கிறத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இவற்றின் அடிப்படையில் வரி விதிப்பு தொகை சதுரடி அடிப்படையில் கணக்கிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனைத்து மதிப்பீடுகளிலும் விதிகளின்படி சரியான வரி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்ய வேண்டும். இந்த செய்முறை வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது கிராம பிடிஓ, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வந்து இந்த செயலை வந்து கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது என்னென்னா வரி கேட்பு இறுதி செய்தல், சொத்து வரி கேட்பு பட்டியல் தயாரித்தல். கள ஆய்வின் போது சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஊராட்சி செயலாளர்கள் மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களின் விவரங்களை கொண்ட வரைவு சொத்து வரி கேட்பு பதிவேட்டில் தயாரிக்கப்பட வேண்டும். இந்த பட்டியல் பின்வருவனவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். பின்வரும் என்ன உள்ளடக்கியதாக இருக்கணும் அப்படின்னா சொத்து வரி விவரங்கள், அதாவது உரிமையாளரோட பெயர், முகவரி, சொத்தின் வகைகள் மற்றும் அளவு, அது பயன்பாடும் விதம், இதெல்லாம் வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்மொழியப்பட்ட வரி கணக்கீடு சதுரடி கணக்கீட்டின் அடிப்படையில் தான் சொத்து வரி கேட்பு ஆகியவை வந்து தெளிவாக குறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3.2 என்னென்னா சொத்து வரி கேட்பு பட்டியலை இறுதி செய்தல். தனி அலுவலர் கிராம ஊராட்சி தலைவர் ஒப்புதலுக்கு பிறகு விபி டாக்ஸ் இணையதளத்தில் வந்து இந்த வரி விதிப்பு பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. 28 மாவட்டங்களில் தற்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் பிரதிநிதியோட பதவிக்காலம் முடிஞ்சு காலியாக கிடக்கு. ஸோ அது இங்கே கிராம ஊராட்சி தலைவர் கிடையாது. ஆனால் பாக்கி இருக்க மாவட்டங்களில் கிராம ஊராட்சி தலைவர் இருக்காங்க. அவங்களோட ஒப்புதல் அடிப்படையில் வந்து அதில் பதிவிட சொல்லியிருக்காங்க. தற்போது கிராம ஊராட்சி இந்த 28 மாவட்டங்களுக்கு பொறுப்பேற்றிருக்கிறவங்க கண்டிப்பாக இயலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
மூணாவது பாயிண்டில் மூணாவது வரி கேட்பு அறிவிப்பு. பின்வரும் விவரங்களுக்கு அனைத்து சொத்து வரி மதிப்பீடுகளுக்கும் வரி கேட்பு அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும். செலுத்த வேண்டிய வரித்தொகை, பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு, கட்டணம் செலுத்தும் முறைகள், இணையவழி கையாளும் கருவி, அதாவது பிஓஎஸ் மிஷின் வழியில் தான் கிராம ஊராட்சி அலுவலகத்தில் சொத்து வரி மற்றும் வணிக தொழிற்சாலை பிரிவுகளாக இருந்தால் அறிவிப்பு குறிப்பிட வேண்டும். இதன் அடிப்படையில் மிகுவரி வணிக கட்டிடங்களுக்கு 20%மும் தொழிற்சாலைகளுக்கு 60% கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். இது வந்து அறிவிப்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க. யார் யார் கட்டணம் கட்டிட்டு அவங்க என்ன பயன்பாட்டில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வரி நீங்கள் வந்து செலுத்தணும்னு சொல்லி அறிவிப்பு விடுவாங்கள்ல, அதில் வந்து தெளிவாக வந்து இந்த அறிவிப்பை விட சொல்லியிருக்காங்க. 4, வரி வசூல் மற்றும் கண்காணிப்பு. இந்த வரி வசூல் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக சொத்து வரி கேட்பில் சேர்க்கப்பட்டவை உட்பட அனைத்து மதிப்பீடு செய்யப்பட்ட சொத்துக்களின் உரிய வரி உரிய நேரத்தில் வசூல் செய்யப்படுவதை கிராம ஊராட்சி செயல் அலுவலர், கிராம ஊராட்சி தலைவர், தனி அலுவலர் அதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்காணிப்பு மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் புதிதாக மதிப்பீடு செய்யப்பட்ட அனைத்து கட்டிடங்களிலும் விபி டாக்ஸ் தரவுத்தளத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்த வழக்கமான ஆய்வு செய்து மேற்கொண்டு இதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கப்பட வேண்டிய பதிவேடுகளை வந்து கிராம ஊராட்சி செயலாளர் தான் வந்து அதை வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் 5 என்னென்னா, இணையதள மேலாண்மை. முறையான கேட்பின் உறுதி செய்வதற்கும் வரி வசூல் கண்காணிப்பு மற்றும் எதிர்கால மதிப்பீடுகளை எளிதாக்குவதற்கும் சொத்து வரி மதிப்பீடுகளின் பதிவுகளை ஊராட்சி செயலாளர்கள் கண்காணிக்க வேண்டும். மின்னணு இயந்திரம் அனைத்து ஊராட்சிகளிலும் கையடக்க கருவிகள் பிஓஎஸ் மிஷின் மூலம் வரி வசூல் செய்யப்படுவது உறுதி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். யாரும் கையில் பணம் கொடுத்துறாதீங்க, எல்லாமே வந்து மிஷின் மூலம் செலுத்த சொல்லியிருக்காங்க. ஆகவே எப்படி ரேஷன் கடையில் நம்ம கார்டை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொருள் வாங்குறோமோ அதே போல் நீங்கள் இந்த மிஷின் மூலம் நீங்கள் உங்களோட வரியை செலுத்திட்டு நீங்கள் ரசீதை உடனே வாங்கிட்டு வந்து கையில் காசு கொடுக்கக்கூடாது. இந்த விரிவான வழிகாட்டுதலை பின்பற்றுவதன் மூலம் கிராம ஊராட்சிகள் மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை திறம்படவும் திறமையாகவும் வரி கேட்பிற்குள் கொண்டு வர முடியும். மேற்படி இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் சொத்து வரி நிர்ணயம் செய்வது மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இந்த வழிமுறையின் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை அடுத்து வரும் உதவி இயக்குனர் ஊராட்சி தணிக்கை ஆகியோர் ஆய்வுக் கூட்டத்தில் வந்து செய்யப்படும். இதில் என்ன நடவடிக்கை எடுத்துக்குங்கிறத நாங்கள் இன்னொரு அறிக்கை விடும்போது நீங்கள் அதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பொன்னையா ஆணையர் அவர்கள் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதை இப்போ இணைப்பில் 2 ஆவணம் இணைச்சிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 172, 2 பார்த்தீங்கன்னா சொத்து வரி மாதிரி கட்டண அட்டவணை, இது ரெண்டையும் இணைச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 பிரிவு 172 இந்த சொத்து வரி கட்டுறதுக்கான என்ன ரூலு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை நான் பிடிஎஃபாக வீடியோ கீழே கொடுக்குறேன். உறவுகள் வந்து அந்த சொத்து வரி எப்படி கணக்கீடு செய்கிறாங்க, அந்த சட்டத்தின் அடிப்படையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ரூல் இருக்குல்ல, அந்த ரூலை நீங்கள் எல்லாம் படிச்சுக்கங்க அப்படிங்கிற நான் சொல்லிக்கிறேன். இதை ஓரலாக வந்து ரெண்டாவது அட்டவணையில் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 அட்டவணை, அதாவது சொத்து வரி செலுத்துவதற்கான ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இது என்னென்னா வீட்டோட வகைப்பாடு, ஒவ்வொரு அரை வருடத்திற்கும் வரி விதிக்கப்பட வேணும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வருடத்திற்கும் வரி விதிக்கலாம். குறைந்தபட்சமாக வந்து காங்கிரீட் வீட்டுக்காக இருந்தாலும், ஓட்டு வீட்டுக்காக இருந்தாலும், மெட்ராஸ் வீடு, பன்மாடி வீடு, இதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ வந்து வரி விதிக்கணும், குறைந்தபட்சம் எவ்வளவு, அதிகபட்சம் எவ்வளவு அப்படிங்கிறத கணக்கீடு செஞ்சுருக்காங்க. இதில் ஸ்டார்டிங்கில் இந்த அட்டவணை போட்டிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் 250 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பித்து 1200 ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமான ஒரு வரைவை வந்து உருவாக்கியிருக்காங்க. குறைந்தபட்சம் எவ்வளோ ஓட்டு வீடு கட்டணும், அதிகபட்சம் எவ்வளோ வரி கட்டணும். 250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு ஓட்டு வீடு இருக்குன்னா அது குறைந்தபட்ச வரி எவ்வளோ கட்டணும், அதிகபட்ச வரி எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக வந்து இதில் போட்டிருக்காங்க. இதை வந்து முழுசாகவே உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூடுதலான ஒரு தகவல் என்ன, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாபெரும் ஆர்டி ஆர்வலர் மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு நான் அழைக்கிறேன். இதில் எல்லாருமே வந்து நீங்கள் கலந்து கொள்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது குறித்த ஒரு முழு டீட்டெயில் இருக்குது. உங்களுடைய நிதி உதவியாக இருந்தாலும், உங்களுடைய உடல் உழைப்பாக இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய இயக்கத்தோடு சேர்ந்து பயணம் பண்ணுவதற்கு, இந்த தேசத்தில் ஊழல் லஞ்சம் இல்லாத கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கலாம். ஆகவே நீங்கள் மாநாட்டிற்கு உங்களுடைய வருகையை நீங்கள் வந்து முன்பதிவு செய்யணும், அது ரொம்ப முக்கியம். அந்த முன்பதிவு செய்வதற்கு இந்த திரையில் தோன்றக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் மாநாட்டில் நான் சந்திக்க ஆவலோடு காத்துட்ருக்கேன். நன்றி, மகிழ்ச்சி.